பெண்ணியம் பேசுகிற தகுதி தி.க. ஆசாமிகளுக்கு உள்ளதா என இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. கி. வீரமணிக்கு தான் உலக மதங்கள் குறித்த அறிவில்லை என்றால் அவர் பத்திரிகைக்கு கட்டுரை எழுதுபவரும் அதே அறிவில்லாத தன்மையுடன் தான் எழுதுகிறார்கள். நேர்மையாக எதையும் எழுதுங்கள் பேசுங்கள் என அறிவுறுத்தவே இந்த காணொலி. நேர்மை செத்து எழுதினால் பேசினால் எழுதுகிற தி.க. ஆசாமிகளுக்கு தான் அவமானம் அசிங்கம். அந்த வகையில் எவ்வித சகல மதங்கள் குறித்த எந்த அறிவுமின்றி இந்து மதத்தின் அடிப்படை ஊற்றே அடிமைத்தனம் என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை தமிழினி என்பவரால் மே 11 2019 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் பிரசுரமாகி உள்ளது. இந்து மதத்தின் பெண்ணடிமைதனத்தை கட்டுரை சொல்லி உள்ளது. பொதுவாக மதங்களின் அடிப்படை ஊற்றே பெண்ணடிமைத்தனம் என தலைப்பிட்டு இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக தலைப்பிடுகிற நேர்மை துணிச்சல் தி.க. ஆசாமிகளுக்கு கிடையாதே. இந்தியா போன்ற பல மதங்கள் பல மதங்களின் பெண்கள் உள்ள நாட்டில் அறிவு நாணயத்துடன் கட்டுரை எழுத விரும்புபவன் அப்படி தான் எழுதுவான். ஆனால் தி.க. ஆசாமிகளுக்கு தான் அறிவு நாணயம் கிடையாதே. அதனால் அப்படி எழுதவில்லை. அப்படி குறிப்பிட்டால் சகல மதங்களிலும் உள்ள பெண்ணடிமைதனத்தை பற்றி குறிப்பிட வேண்டும் என்பதால் இந்து மதத்தின் அடிப்படை ஊற்றே அடிமைத்தனம் என பாதிக்கிணறு தாண்டிய தலைப்பிட்டு இருக்கின்றனர். கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு தான் அறிவு நாணயமும் தைரியமும் இல்லை என்றால் கட்டுரை எழுதி அனுப்புகிறவர்களும் அப்படி தான் உள்ளார்கள். கட்டுரையிலிருந்து. இந்து மதத்தில் ஒரு ஆண் தன்னுடைய பிறப்பிலிருந்து இறப்புவரை அவருடைய குல தெய்வத்தையே வழிபடுகிறார்கள். ஆனால் பெண் ஒரு வீட்டில் மகளாக இருக்கும்போது தன் தந்தையின் குலதெய்வத்தையும் மணமுடித்த பிறகு தன் கணவன் குடும்பத்தாரின் குலதெய்வத்தையும் வழிபட வற்புறுத்தப்படுகிறார். இந்தச் சடங்குகளின் மூலம் ஒரு ஆண் தன் ஜாதி பழக்க வழக்கங்களை பெண் மீது திணித்து சாதி மற்றும் மத மூடப்பழக்கங்களையும் கூடுதலாக ஆணாதிக்கச் சிந்தனையையும் வளர்க்கிறார்கள். சரி, இதில் குற்றமுள்ளது என்றால் திருமணத்திற்காக தான் காதலித்த பெண்ணை மதம் மாற்றி திருமணம் முடித்து தன் மத கலாசாரத்தை திணிக்கிறார்களே அதற்கென்ன சொல்வார்கள்? அதை குற்றமாக சொல்ல ஏன் கட்டுரையாளருக்கு அறிவில்லாமல் போயிற்று?
பெரும்பாலும் இம்மாதிரியான கட்டுரைகளை எழுதக்கூடியவர்கள் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்து சிறுபான்மை மதவெறியையும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு பெரியார் முகமூடியை அணிந்து பெரும்பான்மை மதத்தை எவ்வளவு மோசமாய் விமர்சித்தாலும் அது மதவெறியில் வராமல் பகுத்தறிவில் வரும்படியாக பார்த்து கொள்கிற மாபெரும் அயோக்கியர்களாக இருப்பதை காண்கிறோம். இந்த கட்டுரையும் அதனை செம்மையாக செய்கிறது. திருமணத்திற்கு பிறகு கணவர் குடும்பத்தவர் சடங்கு சம்பிரதாயத்துக்கு பெண் அடிமையாகிறாள் என எழுதிய கட்டுரையாளர் இதைவிட வெட்கக்கேடான செயலான மதம் மாறி திருமணம் முடித்து கணவனின் மதத்திற்காக மதம் மாறி பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட இலங்கை மட்டக்களப்பு கிறிஸ்தவ தேவாலயத்தில் குண்டு வைத்த புலஸ்தினி ராஜேந்திரன் என்ற சாரா, கோவை குண்டு வெடிப்பில் கைதான சங்கீதா என்ற ஆயிஷா போன்றவர்களைப் பற்றி பேசாமல் பெண் அடிமைத்தனத்தை பற்றி என்ன நேர்மையாக எழுத முடியும்? ஒரு பெண் இந்து மதத்திலிருக்கும்போது எப்படி இருக்கிறாள், அவளே பிற மதங்களுக்கு போனால் எப்படி உருமாறுகிறாள் என்ற ஒன்றே போதுமே மத பழக்கத்தை யார் திணிக்கிறார்கள் என்பது. இதைவிடவா கேவலமான நிலை கட்டுரையாளர் குறிப்பிடும் இந்து மதத்தில் பெண் நிலை. பெண் ஏன் அடிமையானாள் என நூல் போட்டவனுக்கு தற்காலத்தில் பெண்கள் அடிமையாகிற நிலை தெரியவில்லை என்றால் அவன் ஏன் எதையும் எழுத வேண்டும்? எழுதுவதாக இருந்தால் நேர்மையாக எழுது. இல்லை எழுதாதே என்போம். அயோக்கியதனத்துடன் ஒரு கட்டுரை எழுதுவதற்கு எழுதாமலே இருக்கலாமே. தி.க. ஆசாமிகளின் அயோக்கியத்தனத்திற்கு மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர் தாரா ஷாதியோ. இவர் துப்பாக்கி சுடும் வீராங்கனை தாரா ஷாதியோ. தேசிய அளவிலான கிழக்கு இந்தியா சாம்பியன்ஷிப் துப்பாக்கி சுடும் போட்டியில் 2011, 2012 இல் தங்க பதக்கம் வென்றவர். இவரை மணந்த ரஹிபுல் ஹசன் என்ற ரஞ்சித் குமார் தாராவை கொடுமைப்படுத்தி மதமாற்ற முயன்றபோது வெட்கங்கெட்ட கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை அதை கண்டிக்காமல் மதமாற்ற முயற்சியை அது அவர்களின் குடும்ப பிரச்சனை என எழுதியது. மதமாற்ற முயற்சிப்பது அவர்களின் குடும்ப விவகாரமாம். இவன் பெண்ணியம் பற்றி வாய் கிழிய பேசுகிறான். எது குடும்ப உள்விவகாரம், எது ஒரு பெண்ணின் தன்மான பிரச்சனை என்கிற அறிவின்றி தானே ஒரு விஷயம் குறித்து விடுதலை கருத்து தெரிவிக்கிறது. ஒரு பிரபல வீராங்கனையின் வாழ்க்கையிலேயே இவ்வளவு கசப்பான நிகழ்வுகள். இத்தகைய முட்டாள்கள் பகுத்தறிவாதிகளாக பெண்ணியவாதிகளாக இருக்கின்றவரை சிறுபான்மை காட்டில் அடைமழை தான். அடுத்ததாக கட்டுரையாளர் கூட்டுக்குடும்பங்கள் அழிய வேண்டும் என கூறுகிறார். அதற்கு அவர் சொன்ன காரணத்தை பார்ப்போம். இந்து மதம் கூட்டுக் குடும்ப அமைப்பு முறையை காலம் தோறும் கட்டாயப்படுத்திக் கொண்டே வருகிறது. அப்போது தான் வீட்டில் மூத்தவர் பின்பற்றிய மூடப்பழக்கங்களையும் சடங்குகளையும் தொடர்ந்து கொண்டு செல்ல முடியும்.
அந்த வீட்டிற்கு புதிதாக வரும் பெண்களுக்கு இது தான் இந்து மதம் என்று சொல்லாமல், இது தான் எங்கள் குடும்ப வழக்கம் என்று அந்த வீட்டு பெண்களாலேயே சொல்லப்படுகிறது. தான் கடைப்பிடித்த அடிமைத்தனம் வாழையடி வாழையாக கைமாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. தனி குடும்ப அமைப்புகளில் பெண்கள் தங்கள் கருத்தை சொல்வதற்குச் சிறிதளவேனும் உரிமை உள்ளது. தனி குடும்பம் வேண்டும் என்று சொல்லும் பெண்களை இந்தச் சமூகம் எப்போதும் ஒரு விரோதியாகவே சித்தரிக்கிறது. கட்டுரையாளரின் முழு முட்டாள்தனம் இந்த பத்தியில் சரியாக தெரிகிறது. இந்தியாவில் இந்துக்கள் மட்டும் தான் கூட்டுக் குடும்ப அமைப்பு முறையை கடைபிடிக்கிறார்களா? கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ கூட்டு குடும்ப முறையை கடைபிடிக்கவில்லையா? அவர்களில் எவரும் கணவர் வீட்டு பழக்கவழக்கங்களை பின்பற்றவில்லையா? தி.க. ஆசாமிகள் எவரும் கூட்டு குடும்பத்தில் இல்லையா? திருமணத்திற்கு முன் பர்தா அணிந்து பழக்கமில்லாத பெண், திருமணத்திற்கு பிறகு கணவர் குடும்பத்தவருக்காக பர்தா அணிவதையும் பார்த்தோம். இது கட்டுரையாளர் கண்ணுக்கு தெரியவில்லையா? காட்சிகளை பாழடிக்கும் ஈரோட்டு கண்ணாடி அணிந்திருந்தால் எப்படி அவை தெரியும்? ஒரு பக்கம் கூட்டு குடும்பம் ஒழிய வேண்டும் என சொல்பவனின் கட்டுரையையும் போட்டு, இன்னொரு பக்கம் கூட்டு குடும்பத்தின் அவசியத்தை பற்றி கி. வீரமணி கட்டுரை எழுதுவார். அயோக்கியத்தனமே, உன் பெயர் தான் விடுதலையோ? தி.க. ஆசாமிகளிடம் நாம் கண்டு வியக்கிற ஒரு விஷயம், எந்தவித உறுத்தலும் குற்ற உணர்வுமின்றி இப்படி ஒரு சார்பாக இவனால் எப்படி எழுத முடிகிறது என்பது தான். அந்த அளவுக்கு எருமைத் தோலால் செய்யப்பட்டுள்ளது அவர்களின் மூளை. அடுத்ததாக மாதவிடாய் பற்றி எழுதுகிறார் கட்டுரையாளர். ஒரு காலத்தில் மாதவிடாய் நாட்களில் பெண்களை ஒதுக்கி வைக்கிற இழிவான வேலையை செய்திருந்தாலும், இன்றைக்கு பெருமளவுக்கு மாறிவிட்ட இந்து சமூகத்தைப் பற்றி மட்டும் இப்படி குற்றம் சாட்டுகிறார். இதே போல் கோயில்களில் மணமுடிக்கும் பெண்களும் மண நாளன்று மாதவிடாய் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மாத்திரைகளை எடுத்து தள்ளிப் போடுகிறார்கள். ஒரு வீட்டில் தந்தையோ சகோதரனோ அல்லது மகனோ சாமிக்கு மாலை என்ற பெயரில் அணிந்து கொண்டு காட்டுமிராண்டியாய்த் திரியும் போது, வீட்டில் உள்ள பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த அம்மாவோ மகளோ அல்லது சகோதரியோ இந்த காட்டுமிராண்டிகளின் முகத்தில் முழிக்கக்கூடாது என்றும் சமைக்கவும் கூடாது என்று சொல்லி அவரை வேறு யாராவது உறவினர் வீட்டிற்கு அனுப்பி விடுவார்கள். இந்த உலகில் அனைத்து உயிரினங்களும் ஏன் மேலே சொன்ன காட்டுமிராண்டிகளும் தோன்றுவதற்குக் காரணமாக இருப்பதுதான் பெண்களின் இந்த மாதவிடாய். வேறு எந்த மதத்திலும் இந்த கொடுமை இல்லை என முடிக்கிறார். மாதவிடாய் விஷயத்தில் பெருமளவு மாறிவிட்ட சமூகத்தை மனம் போன போக்கில் விமர்சித்தது ஒரு புறம் என்றால், வேறு எந்த மதத்திலும் இல்லை என சொல்வதன் மூலம் கட்டுரையாளரின் பூஜ்ய அறிவு இன்னொரு புறம் தெரிகிறது.
என் அம்மா காலத்திலிருந்து என் மகள் காலம் வரை கட்டுரையாளர் சொன்னதுபோல் எங்கள் வீடுமிருந்ததில்லை, எங்கள் உற்றார் உறவினர் வீடும் இருக்கவில்லை என்பதை பார்க்கும்போது கட்டுரையாளர் தான் தோன்றித்தனமாக எழுதியுள்ளார் என புரிகிறது. வேறு எந்த மதத்திலும் இந்த கொடுமை இல்லை என கட்டுரையாளர் மேலும் அரைவேக்காடுதனமாய் சொன்னதால், இந்த விஷயத்தில் வேறு மதங்கள் என்ன நிலையிலுள்ளது என அவருக்கு தெரிய வேண்டி இதை சொல்ல வேண்டி உள்ளது. அடுத்த முறை கட்டுரை எழுதும்போதாவது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அறிவுடன் எழுதுவது நல்லது. ஒரு பெண்ணாய் இருந்து கொண்டு இப்படி அரைகுறையாக எழுத வெட்கப்பட வேண்டும். கி. வீரமணியால் மதிக்கப்படும் பேராசிரியர் ஜார்ஜ் அவர்களின.
Why I am not a Muslim.
17 தொடரின் மொழி பெயர்ப்பிலிருந்து. பெண்கள் தங்கள் விலக்கு நாட்களில் அசுத்தமாகி விடுகிறார்கள். அப்போது அவர்கள் நோன்பு இருக்கவோ, தொழுகை நடத்தவோ, காபாவைச் சுற்றி வரவோ, குரானைத் தொடவோ, வாசிக்கவோ, பள்ளிக்குள் நுழையவோ, கணவனோடு பாலின சேர்க்கை கொள்ளவோ தடுக்கப்படுகிறாள். அவளது இயலாமை என்ற பார்வை இதில் இல்லை. ஆனால் அவள் அப்போது அசுத்தப்படுத்தப்பட்டவள் என்ற பார்வை மட்டுமே உண்டு. 308 மேற்கண்டது இஸ்லாம் மாதவிடாய் குறித்து கூறுவது. அடுத்து கிறிஸ்தவம் என்ன கூறுகிறது என பார்ப்போம். சூதகஸ்திரி தன் ஸ்ரீரத்திலுள்ள உதிர ஊறலினிமித்தம் 7 நாள் தன் விலக்கத்தில் இருக்கக்கடவள். அவளை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. அவள் படுக்கையைத் தொடுகிறவன் எவனும் தன் வஸ்திரங்களைத் தோய்த்து தண்ணீரில் முழுகி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. அவள் உட்கார்ந்த மனையைத் தொடுகிறவன் எவனும் தன் வஸ்திரங்களைத் தோய்த்து தண்ணீரில் முழுகி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. அவள் படுக்கையின் மேலாகிலும் அவள் உட்கார்ந்த மனையின் மேலாகிலும் இருந்த எதையாகிலும் தொட்டவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. ஒருவன் அவளோடே படுத்துக்கொண்டதும் அவள் தீட்டு அவன்மேல் பட்டதுமுண்டானால் அவன் 7 நாள் தீட்டாயிருப்பானாக. அவன் படுக்கிற படுக்கையும் தீட்டுப்படும். லேவியராகமம் 15 அதிகாரம் 19 முதல் 30 வரை. மாதவிடாய் விஷயத்திலும் பல்வேறு மதங்களுக்கு பல்வேறு பார்வை வைப்பது கூட அதிகம் சிந்திக்க விரும்பாத கட்டுரையாளரின் காட்டுமிராண்டி மனநிலை தான். நாட்டுமிராண்டி மனநிலை இருந்தால் இவ்வாறாக அரைகுறையாக எழுதுகிற அறிவு வந்திருக்காது. கி. வீரமணி மற்றும் கட்டுரையாளர் போன்ற கிணற்று தவளைகளுக்காக பிற மத மாதவிடாய் விஷயத்தை சொல்ல வேண்டியுள்ளது. மற்றபடி அம்மதங்களை குறை சொல்ல அல்ல. அடுத்த முறை கட்டுரை எழுதும்போதாவது நேர்மையை கற்று கொண்டு எழுதுவார்களே, அதற்காக தான் பிற மதங்களின் யோக்கியதையை சொல்வது.
இந்தியா போன்ற நாட்டில் இருந்து கொண்டு ஒரு பெண் பெண்ணடிமைதனத்தைப் பற்றி கட்டுரை எழுத நினைத்தால் அதை ஒரு மத பெண்ணுக்காக மட்டும் எழுத நினைக்காமல் அனைத்து மத பெண்களுக்காக எழுதுவதே அறிவார்ந்த செயல். சகல மத பெண்களுக்கும் செய்யாமல் செய்கிற உதவியாகும் அது. அப்படி செய்ய எழுத தைரியம் வீரமில்லை என்றால் இத்தனை பித்தலாட்டத்துடன் ஒரு கட்டுரையை அரைகுறையாக எழுதவே எழுதாதீர்கள். ஒரு கட்டுரை எழுதினால் அதில் யாரும் குறை கண்டு பிடிக்காத அளவுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். 1008 ஓட்டைகளுடன் இப்படி கட்டுரை எழுதுவதற்கு கட்டுரை எழுதாமலே இருக்கலாம். அதை மானங்கெட்ட கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை பிரசுரிக்காமலே இருக்கலாம்.